கோவையில் மீண்டும் ஒரு பெண் யானை உயிரிழந்தது வனவிலங்கு ஆர்வலர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை வனக்கோட்டம் மதுக்கரை வனச்சரகம் கரடிமடை சுற்றுக்கு உட்பட்ட போலாம்பட்டி பிளாக் ஒன்று யானைகள் சராகம் பகுதியில் வனத்துறையினர் வழக்கமான ரோந்து பணியின் போது பெண் யானை ஒன்று நேற்று மே இருபத்தி இரண்டில் உடல்நிலை சரியில்லாமல் மெலிந்த நிலையில் இருப்பதை கண்டறிந்த வனத்துறை இதுகுறித்து மாவட்ட வனத்துறை உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் உடனடியாக கோவை வன கால்நடை மருத்துவர் மூலம் நேற்று மாலை முதல் தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அந்த யானை சிகிச்சை பலனின்றி இறந்தது. பின்னர் உதவி வன பாதுகாவலர் தலைமையில் தன்னார்வலர்கள் முன்னிலையில் கோவை வன கால்நடை மருத்துவர் மூலம் பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பின்னர் யானை உயிரிழப்புக்கு முழுமையான காரணம் தெரிய வரும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு மருதமலை அடிவாரத்தில் குட்டியுடன் வந்த காட்டு யானை ஒன்று உடல்நிலை குறைவால் உயிரிழந்தது. அதனை பிரேத பரிசோதனை செய்து பார்த்தபோது வயிற்றில் பதினைந்து மாதமான குட்டி யானை இருந்தது தெரியவந்தது. மேலும் அந்த யானையின் வயிற்றில் பிளாஸ்டிக் கழிவுகள், காயங்கள், புழுக்கள் போன்றவை இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. வனப்பகுதியில் பிளாஸ்டிக் கழிவுகள் உள்ளதால் இதுபோன்று பல்வேறு வனவிலங்குகள் தொடர்ந்து உயிரிழப்பதாக வன ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர்.